வணக்கம். செல்வகுமாரின் 2024 நவம்பர் 13 புதன்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையில அடுத்ததாக வரப்போகிற காற்று சுழற்சி, அதாவது இப்பொழுது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி இருக்கக்கூடிய இரண்டு வேறு சுழற்சிகள், தாழ்வு பகுதி என்பது செயலிழந்து இருவேறு காற்று சுழற்சியாக வட தமிழ்நாட்டின் கரையோரத்தில் ஒன்றும் டெல்டாவில் ஒன்றும் நீடித்துக் கொண்டிருக்க, குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு சென்னை மாவட்டத்தில் வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்க, இந்த சுழற்சிக்கு வடக்கு புறம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்க, இந்த இரண்டு சுழற்சிகளும் இணையாக மேற்கு நோக்கி நகர வரக்கூடிய நாட்களிலே அடுத்த சுழற்சி ஒன்று தமிழ்நாட்டின் கரையை நெருங்க கடக்க எல்லாம் 18ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 17ஆம் தேதி வரை வட தமிழ்நாடு உள்ளிட்ட வட உள் மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், 18ஆம் தேதி வரை தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தொடங்கியதும் தொடரும், விட்டு விட்டு தொடரும், ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் கொடுக்காது. நிகழ்வு நகர்ந்து நகர்ந்து இரு காற்று இணைவை வெவ்வேறு ஊர்களிலே, வெவ்வேறு மாவட்டங்களிலே, வெவ்வேறு மணி நேரங்களிலே, வெவ்வேறு இடத்திலே ஏற்படுத்தி கொண்டு, ஆக வரக்கூடிய நாட்களிலே எல்லோருக்கும் மழை. ஒரு நாள் ஒன்றுக்கு சுமார் 10 மாவட்டங்களுக்கு குறையாமல் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய 5 சென்டிமீட்டருக்கு மேல் 10-15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. நேற்றைக்கே 9 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. ஆக இப்படி உள் மாவட்டங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் இன்று மாலைக்கு பிறகு மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கி 18ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கும் 17ஆம் தேதி வரை வட மாவட்டங்களுக்கும் கொடுத்து விலகிய பிறகு அடுத்ததாக வரப்போகிற நிகழ்வு குமரிக்கடல் இலங்கை தெற்கு பகுதிக்கு வரப்போகிற நிகழ்வு. இது வரக்கூடிய, அதாவது 19, 20 தேதிகளிலே இடைவெளி கொடுத்து இந்த இடைவெளியை அறுவடை மற்றும் உலர்த்துதல் மற்றும் பல்வேறு பணிகள் மழை இடைவெளி எதிர்பார்த்திருப்பவர்கள் பயன்படுத்தி 19, 20 பயன்படுத்தி 21, 22, 23 தேதிகளிலே குமரி கடற்பகுதிக்கு வரப்போகிற காற்று சுழற்சி தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும், குறிப்பாக கடலூரிலிருந்து கன்னியாகுமரி வரை உள்ள மாவட்டங்களுக்கு, அதிலும் கொஞ்சம் கூடுதலாக கடலோர பகுதிகளுக்கு, அதாவது நாகப்பட்டினம், மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி வரைக்கும் மழை பொழிவை கொடுக்க போகிறது. 21, 22, 23 நவம்பரிலே அந்த மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழையாக இருக்கும். ஆகவே அதுவும் அனைவருக்கும் கொடுக்கும், நேரடியாக வந்து தாக்கக்கூடிய, நேரடியாக வந்து மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய விளைவு அல்ல. ஆனால் மழைப்பொழிவு இருக்கும், மிதமாக அளவாக ஆங்காங்கே இருக்கும். பெரும்பாலும் அதிகாலை நேரங்களிலையும் மாலை இரவு நேரங்களிலையும் இருக்கும். 21, 22, 23 தேதி நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து அமைந்திருக்கும். அதே வேளையில் 22ஆம் தேதி வாக்கிலே புதிய நிகழ்வு ஒன்று சுமத்ரா தீவருகே உருவாகி நேரடியாக இலங்கையை நோக்கி வந்து இலங்கைக்கு தென்கிழக்கே வந்து 21, 22, 23 மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சியையும் இணைத்து கொண்டு 24ஆம் தேதி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 25, 26 ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மண்டலமாகவும் உருவெடுத்து ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் கூட தீவிரமடைந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து தமிழ்நாடு வர சாதகம் அதிகம் இருக்கிறது. ஆக இந்த மாத இறுதி நாள், அதாவது இறுதி நாள்னு சொல்வதை விட இறுதி நாட்களுக்கு முன்னாடி 27ஆம் தேதிக்குள் 25, 26, 27 தேதிகளிலே தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். சரி, எப்படி கொடுக்கும்? கரை கடக்கும் இடத்தை பொறுத்து தான் அந்த மழைப்பொழிவு அமையும். இலங்கையை தொட்டுக்கொண்டே டெல்டா மாவட்டங்களை தொட்டுக்கொண்டே வட இலங்கை போகவும், சரி வட தமிழ்நாடு போய் நெல்லூர் அருகே கரை கடக்கவும் வாய்ப்பிருக்கு. இலங்கையை தொட்டுக்கொண்டே டெல்டா மாவட்டத்தை தொட்டுக்கொண்டே சென்னை மற்றும் கடலூர் இடைப்பட்ட பகுதியில் கரை கடக்கவும் வாய்ப்பிருக்கு. இலங்கையை தொட்டுக்கொண்டே வட இலங்கை வந்து டெல்டா மாவட்டங்கள் வழி கரை கடக்கவும் வாய்ப்பிருக்கு. அல்லது எங்கும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் கரையை தொட்டு செயலிழந்து பறந்து உள்ளே சென்று அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு சீரான மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கேரளா, தெற்கு கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வரை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது அந்த நிகழ்வு தெற்கு ஆந்திரா, தமிழ்நாடு, இலங்கைக்குண்டானது. ஆக ஒங்கோலுக்கு தெற்கே தான், நெல்லூருக்கு தெற்கே தான் அதிக வாய்ப்பு, அதை தாண்டி போக வாய்ப்பில்லை. நெல்லூர், ஆந்திர பிரதேசம் நெல்லூர் மற்றும் தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் வாய்ப்பு இலங்கையை தொட்டுக்கொண்டு அல்லது வட இலங்கை கடந்து கூட அது வரலாம். அப்படிப்பட்ட நிகழ்வாக இருக்கும்.
ஆக அந்த நிகழ்வு கண்டிப்பாக ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். எப்படி என்றால், இதுவரை குளிர்காற்று மிகுதியாக இருக்கிறது. காரணம், MJO நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலே வங்கக்கடலுக்கு தெற்கே இன்னும் வரவில்லை. தற்பொழுது இருக்கும் இடம் அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய மாலத்தீவிற்கு மேற்கே இருக்கிறது. படிப்படிவாக அந்த MJO அமைப்பு அரபிக்கடல் தெற்கு பகுதியில் இருந்து வங்கக்கடல் தெற்கு பகுதிக்கு வரும். அதோடு வந்து சேரும் அதே வேளையில அடுத்தடுத்த நிகழ்வுகள் சுமத்ரா தீவருகே உருவாகி இலங்கை வரும். அதனை தொடர்ச்சியாக தென்சீன கடற்பகுதி நிகழ்வு தமிழ்நாடு வரும், இலங்கை வரும். ஏனென்றால் அப்போ MJO அது சுமத்ரா தீவு பகுதிக்கு போயிரும். போனாலும் நிகழ்வு உருவாக்கும் இடம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஆகவே அப்போ வட இந்திய குளிரலை வந்து பெரிய அளவிலே, அதாவது மழைப்பொழிவு இடையூறை கொடுக்காது. சரிசமமான குளிருக்கு சமமான நீராவியை கொண்டு வந்து மழை பொழிவை கொடுக்கும். ஆகவே இவற்றிற்கெல்லாம் இம்மாத 25, 26, 27 நிகழ்வு சாதகம் இருக்கிறது. ஆகவே புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே இந்த நிகழ்வு நாகப்பட்டினம் மாவட்டத்தின் மீது குறைந்த அழுத்த பகுதியாக அமைத்துக் கொண்டு, சென்னை செங்கல்பட்டுக்கு மீதும் குறைந்த அழுத்த பகுதியாக அமைத்துக் கொண்டு இணைந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது இப்படியே மழைப்பொழிவை கொடுத்து அதற்கு வடக்கு புறம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு சென்று கிழக்கு புறம் நகர்ந்த பிறகு கிழக்கு புறம் மழைப்பொழிவை கொடுத்து சென்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் போய் கேரளா அரபிக்கடல் போய் சேர்ந்ததும் புதிய நிகழ்வு வந்து தொடர்ச்சியாக 18ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கும் 17ஆம் தேதி வரை வட மாவட்டங்களுக்கும் இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு 19, 20 இடைவெளி கொடுத்து 21, 22, 23 இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடலை ஒட்டி காற்று சுழற்சி வந்து தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் மிதமான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் எனவும், 25க்கு மேல் வலுவான நிகழ்வு 27ஆம் தேதிக்குள் வரும் எனவும், அதற்கு பிறகும் வலுவான நிகழ்வு உருவாகி டிசம்பரில் இருக்கிறது. அது தொடர்பான விரிவான அறிக்கை இதில் சமர்ப்பிக்கிறேன். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் அறிக்கையாக இணைந்திருந்து பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.